செல்வி அவர்கள் மூலமாக நான் இன்று பதவி ஏற்றுக் கொண்டேன் ரொம்ப நன்றி வணக்கம் அனைவருக்கும் மேலும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான கார்கேஜி அவர்களுடன் ஆசிர்வாதத்துடன் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அன்னை சோனியா காந்திஜி மற்றும் ராகுல் காந்திஜி மற்றும் அன்பு தலைவி பிரியங்கா காந்திஜி மற்றும் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆர்கனைசேஷன் திரு கே சி வேணுகோபால் ஜி மற்றும் தமிழக காங்கிரசின் மேலிட பொறுப்பாளர்கள் அஜய்குமார் ஜி ஸ்ரீவல்ல பிரசாத் ஜி மற்றும் எங்களது அன்பு தலைவி எங்களின் பெண்களின் எழுச்சி நாயகி

விஷயம் இருப்பது போன்ற ஒரு அரசாங்கமாக அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த இந்திய நாடு இந்த பாரத நாடு வேற்றுமை ஒற்றுமை கண்ட பாரத நாடு நமது பாரத நாட்டின் பெருமை நமது பெண்கள் இந்த இந்திய திரு நாட்டின் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையாக இருக்கக்கூடிய பெண்களின் பெண்களின் தாலியை நம் அனைவரும் நாங்கள் அனைவரும் உயிராக மதிக்கக்கூடிய பெண்களின் தாலி தாலி என்பது ஒரு ஆபரணம் மட்டுமா என்றால் இல்லை

நமது நாட்டில் போர் நடந்த போது தன்னுடைய அத்துணை தங்கத்தையும் அத்துணை தங்கத்தையும் கழற்றி இந்த நாட்டிற்காக தியாகம் பண்ணவர் இந்திரா காந்தி அவர்கள் தன்னுடைய கணவரின் உடம்பு தன்னுடைய குடும்ப கணவரின் உடம்பு புல்லட்டுகளால் புல்லட்டுகளால் துளைக்கப்பட்டது இதே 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 தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர் மண்ணில் அப்படிப்பட்ட நமது இந்திய நாட்டில் தனது தாலியை தாரவாத்து விட்டு அன்பு அன்னை சோனியா காந்திஜி அவர்கள் இங்கு பெண்களின் மாதர் குலமாக இருந்து கொண்டிருக்கிறார்

இன்று இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு உயர்ந்து விட்ட காலத்தினால் பெண்கள் தங்க தாலி கூட இங்கு போட முடிவதில்லை தாலிகள் எல்லாம் அடகு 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 கடைகளில் இருக்குது மோடி அவர்களே கடந்த பத்தாண்டு வருடங்களாக எங்கள் பெண்கள் வெறும் மஞ்சள் கயிற்றை சுமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படியும் நாங்கள் மாண்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எங்களின் மாண்பை குறைக்கும் விதையாக பேசுகிற பாரத பிரதமர் பாரத பிரதமர் மோடி அவர்களை கண்டித்து மன்மோகன் சிங் அவர்களை அவர் கேவலமாக பேசுவதை கண்டித்து தமிழ்நாடு மகளிர் மாவட்ட வாரியாக போராட்டத்தில் ஈடுபடும் இப்போது இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பை முடித்துவிட்டு நாங்கள் கீழே சென்று மோடி அவர்களுக்கு எதிராக ஒரு கோஷமிட இருக்கின்றோம் தாங்கள் அனைவரும் அதை கண்டிப்பாக எடுக்க வேண்டும் மேலும் பெண்கள் என்று எடுத்துக்கொண்டால் பாரத பிரதமருக்கு என்னவோ ஒரு பிரச்சனை எங்கிருந்தாலும் பிரச்சனை அவருக்கு லக்கிம்பூர் ஆகட்டும் ஹத்ரஸ் ஆகட்டும் சாக்ஷி மல்லிக் ஆகட்டும் இல்லை என்றால் பில்கிஸ் பானு ஆகட்டும் எப்படிப்பட்ட பெண்களை எடுத்துக்கொண்டாலும்

போராடும் என்று கொள்கிறோம் நன்றி வணக்கம்